ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 12இலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆரம்பத்திலே 6ஆம் தேதி வரை 3இலே நீசமாகி இருக்கின்றார். அது சற்று பலம் குறைவுதான். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகளில் தளர்ச்சி ஏற்படும். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியதிருக்கும். அவர் 12இலே அமர்ந்து 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் தேவையற்ற வீண் விரை செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் ஏற்படும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டாகும். அதே வேளையில் உங்களுடைய ராசியில் 2, 5 கூடிய புதன் திக்பலம் அடைகின்றார். 4 கூடிய சூரியன் சேர்ந்து புதனாதித்ய யோகத்தோடு மிக மிக வலிமையாக இருக்கின்றார்கள். 6ஆம் தேதிக்கு பிறகு 3இலே இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீசம் தெளிந்து அவருடைய நட்பு வீட்டில் சிம்மத்திலே இருப்பதினால் உங்களுடைய ராசிநாதனுக்கு பலம் கூடுகின்றது. 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி அடையும். வெளியூர்களுக்கு சென்றாலும் வெளிநாடுகளுக்கு சென்றாலும் போகின்ற காரியங்கள் வெற்றி அடையும். உள்ளூர் பயணங்களும் சகல விதமான சௌபாகியங்களையும் கொடுக்கும். உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் எண்ணற்ற அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய அறிவு திறமையாலும் மற்றவர்கள் முடிக்க முடியாத விஷயங்கள் உங்கள் புத்தி கூர்மையால் மிக பெரிய அளவிலே சர்வ சாதாரணமாக சாதிப்பீர்கள். ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது மிக தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். 2இலே 8, 11 கூடிய குரு பகவான் தனகாரகனே அமர்ந்திருக்கின்றார். 6ஆம் தேதி வரை 2, 5 கூடிய புதன் உங்களுடைய சொந்த வீட்டிலே திக்பலத்தோடு அற்புதமாக இருக்கின்றார். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, சௌபாகியங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நடைபெறும். 6ஆம் தேதிக்கு பிறகு 2 கூடிய புதன் 2இலே குருவுடன் சேர்வார். அப்போது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். இருவரும் சேர்ந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டங்களும், குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பணத்துறையில் சம்பந்தப்பட்டவர்களும் பணம், ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை போன்ற விஷயங்களிலும் மற்றபடியாக மிகவும் பணம் சம்பந்தமான பணம் மிகுந்த பெரிய அளவிலே பணம் துறையில், சினிமா துறை போன்ற பணங்கள் மிக பெரிய அளவிலே குவியக்கூடிய பணம் நடமாடக்கூடிய துறையில் ஈடுபட்டவர்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் மிக பெரிய அளவில் செல்வத்தை கொடுத்துவிடும் என்பது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக 6ஆம் தேதிக்கு பிறகு சாதாரண மனிதர்களுக்கும் சரி, மிக பெரிய உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் சரி, இந்த கோச்சார பலன் எதிர்பாராத தனப்பிராப்தியை மிக பெரிய அளவிலே கொடுப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. ரிஷபத்திற்கு 3ஆம் வீடு கடகம். அவர் சந்திரன் நாள் கிரகம். மாத ஆரம்பத்திலே 3இலே இருக்கின்றார். உடன் சகோதரக்காரன் செவ்வாயும் நீசபங்கமாக இருக்கின்றார். எடுத்த காரியங்களில் முழு வெற்றி உண்டாகும்.
6ஆம் தேதிக்கு பிறகு சகோதரக்காரகன் செவ்வாய் 4இலே நட்பு ஸ்தானத்திலே வருவார். நீசத்தை விட்டு வெளியே வருவார். பிறகு உங்களுடைய மூன்றாம் வீட்டு பலன் முழு அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் முழு ஒத்துழைப்புக்கு உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். அது பயனுள்ள பயணங்களாகும், லாப பயணங்களாகவும் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் சமுதாயத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய நட்பும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இளையவர்கள் மூலமாக ஒரு சில சுபவீரியங்கள் வருவதற்கும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரியனாகின்றார். அவர் நான்கிலே கேது இருக்கின்றார். நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் ஆரம்பத்தில் 15ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். உடன் புதனுடன். 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே குருவுடன் சேர்வார். தான் வீட்டிற்கு 11இலே இருப்பார். மாத பிற்பகுதியில் நான்காம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். 6ஆம் தேதிக்கு பிறகு 12இலே இருந்து செவ்வாயும் சிம்மத்திற்கு வருவதனால் மாத பிற்பகுதியில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற சுப செலவுகளும் தாயாரின் மூலமாகவும் ஒரு சிலருக்கு தகப்பனாரின் மூலமாகவும் லாபங்களும் ஆதாயங்களும் லாபங்களும் உண்டு. குறிப்பாக பிதிர்காரகன் சூரியன் தான் வீட்டிற்கு 12இலே குருவுடன் சேர்ந்திருப்பதால் தந்தையால் மிக பெரிய அளவிலே ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிப்பார்கள். பலருக்கு புதிய குடியிருப்புகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்கும் விலை உயர்ந்த புன்னகைகள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் அதிகமாக வரும் என்பதும் தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். ஐந்தாம் வீட்டை 11இல் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலும் 10ஆம் வீட்டிற்கு 10இலே, அதாவது ஐந்தாம் வீட்டிற்கு 10இலே இருக்கின்றார். உடன் குருவும் சேர்ந்திருக்கின்றார். அதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டங்கள், எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது, பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் பலருக்கு பிள்ளைகள் வகையிலோ அல்லது மற்ற விஷயங்களுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் உண்டாகலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம் சனியினுடைய பார்வை. சனியினுடைய பார்வை ரிஷபராசிக்கு 9, 10 கூடியவர்களாயிற்று என்று நீங்கள் நினைக்கலாம். கன்னிக்கு அவர் 6 கூடியவர் என்பதால் 6இலே ராகுவும் இருப்பதனால் அந்த கடன்கள் சுபகடன்களாக நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன் குரு சம்பந்தத்தோடு தான் வீட்டிலே ஆட்சியில் இருப்பதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு பெருமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதகமான பலன்கள் பலருக்கு வரும். பலருக்கு புத்திர பாக்கியங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிரனே ஆகின்றார். அவர் 12இலே இருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். குருவும் பார்க்கின்றார். ஆறாம் வீடு வலிமையுடையதனால் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவீரிய செலவுகளாக இருக்கும். பயணங்களும் லாப பயணங்களாகவும் பயனுள்ள பயணங்களாகவும் அது வெளியூர் பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்களாகவும் அமையும். ஆக ஆறாம் வீட்டின் மூலம் ஏற்படக்கூடிய அத்தனை செலவுகளும் நீங்கள் இந்த மாதம் சுப விரயங்களாகவும் சுப செலவுகளாகவும் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே பெயர்ச்சியாகி தான் வீட்டை தானே பார்ப்பார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் பார்க்கின்றார்கள். ஆக 7ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. குரு பகவான் 2இலே சஞ்சாரம் செய்வதால் பலருக்கு திருமண முயற்சிகள் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். தான் வீட்டை தானே பார்க்கின்ற செவ்வாய் 7ஆம் வீட்டினுடைய பலத்தை கூட்டுவார். அதன் மூலமாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலாகும். சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு குடும்பத்திற்காகவோ குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளோ அதை வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஒரு சிலருக்கு அமையலாம் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 2இலே இருந்து நேரடியாக தான் வீட்டை பார்க்கிறார். உடன் 6ஆம் தேதிக்கு பிறகு 2, 5 கூடிய புதனுடைய சேர்க்கையும் 15ஆம் தேதிக்கு பிறகு 4 கூடிய சூரியனுடைய சேர்க்கையும் சேர்ந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு, வழக்கு, சங்கடம், சர்ச்சை, விபத்து, மரணம், கேவலம், அசிங்கம், அவமானத்திற்கு பதிலாக எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளது. சாதகமான தசாபுத்தி நடந்தால் இந்த கோச்சார பலன் உங்களை மிகப்பெரிய அளவிலே அதிர்ஷ்டத்தின் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 11இலே இருக்கின்றார். 9 கூடிய சனி பகவான் 11இலே இருக்கின்றார். வீடு கொடுத்த குரு பகவானும் சாதகமாக இருப்பதினாலும் பிதுர்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் தந்தை தந்தை உறவுகளாலும் எண்ணிய எண்ணங்கள் பூரணமாக உங்களுக்கு லாபத்தை தரும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நல்ல உறவுகளும் ஒரு சிலருக்கு முன்னோர்கள், அதாவது தாத்தாவினுடைய பிதுர்ராஜ சொத்துக்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக உள்ளது. தனப்பிராப்தியும் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வத்தினுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த மாதம் சரியாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தால் அதிகமான வளர்ச்சியை நிச்சயமாக நீங்கள் காணலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சனி பகவான். அவர் 11இல் இருக்கின்றார். 10இலே ராகு இருக்கின்றார். அந்த 10ஆம் வீட்டிற்கு ராகுவில் 2இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதால் தொழிலதிபர்கள் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை காண்பார்கள். பணியில் இருப்பவர்களும் இடமாற்றம், பதவி உயர்வு, பண உயர்வு என்று சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். ராகு பலவருக்கு வெளியூர்கள் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் கொடுப்பார்கள். இருந்தாலும் செய்கின்ற தொழிலில் நேர்மையும் தர்மத்தையும் நீங்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். குருவினுடைய பார்வை இருப்பதனால் கவலை இல்லை. இருந்தாலும் தவறு செய்வதற்கு சந்தர்ப்பங்கள் வரும் என்பதால் மனதை நீங்கள் தர்மத்திலிருந்து சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் செய்யாமல் இருந்தால் உங்களுடைய வளர்ச்சி நிரந்தரமாகவும் நிலைத்த தன்மையாக இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கும் எந்த தங்குதடை இல்லாமல் அத்தனை பேருக்கும் மிக பெரிய அளவிலே 10ஆம் வீட்டு அதிபதி சனியும் 10இல் இருக்கக்கூடிய ராகுவும் தருவார்கள் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குருவாகின்றார். 11இலே சனி இருக்கின்றார். வீடு கொடுத்த குரு பகவான் 2இலே இருப்பதினால் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, சொத்து சேர்க்கை என்று அவருடைய வாழ்க்கையும் வளங்களாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற முயற்சிகளும் அத்தனையும் வெற்றிகரமான முயற்சிகளாக அமையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையாதவருக்கு இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக அமையும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். ஆக 11ஆம் வீட்டின் மூலம் சொல்லப்பட்டிருக்கின்ற அத்தனை சகல விதமான வெற்றிகளும் இந்த மாதம் வருவதற்கு சாதகமாகவே உள்ளது. அது வரக்கூடிய மாதங்களிலும் தொடரும். காரணம், சனி பகவான் தொடர்ந்து அங்கே தான் இருக்கப் போகின்றார் என்பதாலும் வீடு கொடுத்த குருவும் சாதகமாக இருப்பதே அதற்கு முழு மூல காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 6ஆம் தேதி வரை நீச்சமும் பிறகு நீசம் தெளிந்து 4 நட்பு நிலை அறிவார். 12 ராசிநாதன் சுக்கிரன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாகும், கணவன் மனைவிக்குட்டான செலவுகளாகும், ஒரு சிலருக்கு சகோதர வகையின் செலவுகளாக ஆகுமே தவிர வீண் வீர செலவுகள் இருக்காது. ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் வெளியூர் பயணங்களும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த June மாதம் மிக பெரிய அளவில் வெற்றியும் லாபங்களும் தனச்சேர்க்கையும் மிக ஒரு சில அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.